காய்ஸ் எல்லாரும் ஒரு ஹாய் சொல்லுங்க. எல்லாரும் ஹாய் சொல்லுங்க. எல்லாரும் தெரியல. ஓகே, இன்னைக்கு எதுக்காக இந்த வீடியோனா, நம்ம நாடக மன்றத்தில் இவ்வளோ நாளாக நமக்கு லைட் செட்டிங் உதவி சேர்ந்திருந்த செல்வா தம்பி, இவர் தான் செல்வா தம்பி. காவேரி பாக்கத்துலேருந்து வராரு, பெரிய கிராமத்துலேருந்து. இவ்வளோ நாளாக நமக்கு லைட் செட்டிங் ஹெல்ப் மட்டும் பண்ணிட்டு இருந்தார். இன்னைக்கு முதல் முறையாக நம்ம நைட் என்ன ஒரு நாடகத்துக்கு போனோம்? செட்டியந்தல் கிராமத்துக்கு போனோம். முதல் முறையாக பப்புன் வேடம் மேடை ஏறி தைரியமாக போய் பேசியிருக்கார். அவருக்கு ஒரு கிளாப் பண்ணிடலாமா எல்லாரும்? சூப்பர் சூப்பர். எல்லாரும் அவர் நல்லா வளரணும் வாழணும்னு சொல்லிட்டு நம்ம இறைவனை பிரார்த்தனை செய்துக்குவோம். அதே போல் இன்னும் புதிய நடிகர்களை நம்ம Barani Nadaga Mandram வரவேற்கிறோம். எனக்கு கால் பண்ணுறவங்க யாராக இருந்தாலும் ஒரு 6 மணிக்கு மேலே கால் பண்ணுங்க. ஏன்னா தூங்கிடும். ஒரு சில நேரத்தில் என்ன நினைக்கிறாங்கன்னா கால் எடுக்கல அப்படின்னு நினைக்கிறீங்க. ஒரு 6 மணிக்கு மேலே கால் பண்ணுங்க. புதிய நடிகர்களை Barani Nadaga Mandram வரவேற்கிறோம். நிச்சயம் புதிய நடிகர்கள் வாங்க. நம்ம பரணி நாடக மன்றத்தில் நம்ம அழைப்பு எப்பவுமே இருக்கும். நிறைய பேருக்கு வாய்ப்பு இருக்குது. நிச்சயமாக நம்ம மேடை ஏற்றி அவங்கள நல்ல கலைஞரெல்லாம் நம்ம உருவாக்கி மற்ற கம்பெனிக்கு சப்போர்ட் பண்ணலாம். நம்மளும் மென்மேலும் வளரலாம். நன்றி நன்றி. Super super. எல்லாரும் கைத்தட்டி உற்சாகப்படுத்துனதுக்கு நன்றி. செல்வா அவர்களுக்கும் ஒரு வாழ்த்து சொல்லிடலாமா? All the best. All the best. All the best. நல்லா உருவாகணும். ஓகேவா? நன்றி.
மத்த அசிங்கம் மற்ற அரண்மனையில என்ன இதை சொல்லி கொடுக்கல நான் உனக்கு இப்படியா மாலை போறது? ஏய் போடா.
ஏய், எப்படிடா போடுவாங்க?
அதான் உங்க அம்மா this is கவுரோட இப்படியா மாலை போறது? ஒரு மாலை போறது,
டேய்
ஒரு மாலை போறது உனக்கு.
வர்றா.
மத்த மாலை போறான் போறான். மாலை யாரையாவது விட்டுக்கிறாங்க. நான் என்ன பண்றதா? ரோஜாப்பூ வாங்கி வச்சேன். ரோஜா வரக்கானோ ரோஜாப்பூ வாடி ஐயா.
டேய் வர்றா அவன். டேய் அது வெளியே எடுத்து போடுவாங்களா? வா, அப்படியே நீயே சாப்பிடுறடா பாவி. டேய் சளிக்கு தானே போடணும்.
இது நம்ம முக்கு நம்ம சளி இதக்கிய போட்ட கொரோனா வரும்.
டேய்
எனக்கு என்ன வச்சா எது வச்சா மன்னர்கள் கல்விக்கு எனக்கு என்ன வச்சா எது வச்சா வீட்டுல கோயில் துட்டு கொட்டா உள்ளே பண்ணி வச்சான்.
எனக்கு கடுகு உருண்டு வரும், எனக்கு காரு வண்டி முன்ன வரும், அந்த காரு வண்டி நிறுத்திடுங்கோ, என்ன என் காலழக பார்த்திடுங்க. நான் சுபாஷியம், நான் சுபாஷியம். அழகரா அழகரா சொல்ல கிட்டுவா. நான் சுபாஷியம்.
பேர் வாச்சிடுறா.
நான் யாரு பேர் சொல்லுவேன் என்றால் உம்மா தாலி அழகரா.
அரக்கரா
நான் யாரு பேர் சொல்லுவேன் என்றால் 500 ரூபாய்.
அரக்கரா
நான் யாரு பேர் சொல்லுவேன் என்றால் நான் பரணி நாடக மன்றத்தில் இன்னும் மன்னர் வேஷம் எடுத்து நடிக்கக்கூடிய விக்கி அவர்கள் சத்து சிவலோகபதி இதுதாங்க. நம்ம பெட்டிக்கார மத்தியக்கார இருவரும் சேர்ந்து ஆளுக்கு அம்புசா குத்து வாய்த்துறாங்க. சுபா
டேய் அறிவு, அறிவு, வாடா இங்க, வாடா இங்க.
ஓ ஓ வாய் இங்க சூத்தி இங்க. ஏய், நீ இந்த காரியம்
டேய் டேய் அறிவு, டேய் டேய், நான் என்ன செத்தா போயிட்டேன் நானு.
ஓ ஓ ஓ அவர் சாவுல இல்ல, அவர் பொட்டை அவரு. அவன் சொல்றான், அவனு கேளு.
டேய் மூஞ்சா பத்தியா உனக்கு?
அடா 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 அடா. என் மூஞ்ச பக்கத்து சூத்து பாரு. அச்சிங்க வரப்படா பாடியா.
டேய்
ஏய் ஓங்கி அடிக்காத, பீரோல துணி மாட்டுது.
டேய் என்னடா?
ஏய் ஏய், இது பீரோ கிடையாது, நீ புரியாசி பாவாடை படுத்துட்டு.
டேய் டேய் அறிவு, அந்த பாவாடை ஏன்டா நான் மாட்டிட்டு வரேன்?
ஓ.